ஆண்டுதோறும் 10 நாள் விழாவாக கொண்டாடப்படும் தசரா பண்டிகையில் கலந்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் திரள்கின்றனர். ஆண்டுக்கு ஆண்டு இங்கு வரும் பக்தர்களின் கூட்டம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. விரதம் தொடங்கும் முதல் நாளின் போது குலசை முத்தாரம்மன் ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் பூசாரியிடம் ஆசி பெற்று காப்பு கட்டிக்கொள்வார்கள். அவர்கள் அணியும் வேடத்தை அவர்களே தீர்மானிப்பதில்லை. அதற்கும் ஒரு வழிமுறை இருக்கிறது. முத்தாரம்மன் சந்நிதியில் முத்து போட்டு பார்க்கும் பூசாரிகள் ஒவ்வொரு பக்தரும் என்ன வேடமணிய வேண்டும் என அருள்வாக்காக சொல்கிறார்கள். அதன்படியே பக்தர்கள் வேடமணிந்து 10 நாள் திருவிழாவில் பங்கு பெறுவர். 10 நாள் வழிபாடு முடிந்ததும் கடலில் நீராடி விரதத்தை முடித்து கொள்வார்கள். அசுர சக்தியை சம்ஹாரம் செய்ய மகிஷாசுர மர்தினியாக அவதாரம் எடுத்த முத்தாரம்மன் தாய்க்கு தாயாக பக்தர்களுக்கு அருளாசியை வழங்குகிறாள்.